نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த பரக்கத் பொருந்திய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் மஸ்ஜிது நூர் ஜாமியா மஸ்ஜிதில் மதரசாவான மதரசத்து நூர், இந்த மதரசாவின் கோடைக்கால பயிற்சி வகுப்பு 2 ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்பதாக இம்மஸ்ஜிதினுடைய தலைவர் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இந்த மஜ்லிஸுக்கு வந்து வருகை தந்திருக்கக்கூடிய, மேலும் இம்மஜ்லிஸை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் முதல் இந்த மஜ்லிஸிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், மக்தபு கண்மணிகள், உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை சமர்ப்பணம் செய்து என்னுடைய சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நிசால ஒரு வசனத்தில் சொல்கின்றான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாதி இலா அஹ்லிஹா. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அமானிதத்தை நிறைவேற்றும்படி உங்களுக்கு ஏவுகின்றான். அமானிதத்தை நிறைவேற்றுவது என்று சொன்னால் என்ன? ஒருவர் நம்மிடத்திலே ஒரு பொருளை கொடுத்து வைத்திருக்கிறார், அதை அவர் எப்பொழுது நம்மிடத்திலே கேட்டு வந்தாலும் அதை அப்படியே அவரிடத்திலே நாம் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் அமானிதத்தை பூர்த்தி செய்வது, அமானிதத்தை ஒப்படைப்பது என்பது.
ஒவ்வொரு விஷயத்தையும் நீண்ட நேரம் சொல்வதற்குண்டான நேரங்கள் இல்லை. எனக்கு குறைவான நேரம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் சுருக்கமான முறையிலே சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அமானிதம் என்று சொல்லியிருக்கின்றானே, அந்த அமானிதத்திலே கட்டுப்பட்டதுதான் குழந்தை செல்வம் என்ற இந்த செல்வத்தை அல்லாஹ் நமக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறான். இந்த அமானிதத்தை அல்லாஹ்விடத்திலே பொறுப்போடு ஒப்படைக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமையும் பொறுப்பும் பெற்றோர்களுக்கு இருக்கிறது என்பதை உள்ளத்திலே ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப இந்த அமானிதத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த அமானிதத்தை முழுமையாக நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்வதற்காக வேண்டியும், நம்முடைய இஸ்லாமிய ஷரியத்தை நாம் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இந்த அமானிதத்தை முழுமையாக நாம் பயன்படுத்த வேண்டும். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்ப நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்றதுன்னா என்ன? இந்த ஆயத்தினுடைய தப்சீரிலே இப்னு கசீர்ல எழுதுவாங்க. அல்லாம இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன செய்தியை பதிவு செய்கிறார். தன்னையும் தன் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுதல் என்று சொன்னால், அத்திபோகும் அல்லிமோகும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒழுக்கத்தையும் மார்க்க ஞானங்களையும் கல்விகளையும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள். இந்த இரண்டு விஷயத்தை நீங்கள் கற்றுக் கொடுப்பீர்களேயானால் உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நரக நெருப்பை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆனால் மிக கவலைக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த இஸ்லாமிய சமுதாயம், இஸ்லாமிய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை நரகத்தை விட்டு பாதுகாக்கவில்லை, நரகத்தை நோக்கி இன்று சென்று கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். ஒரு பெற்றோர் தன்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகளை சினிமாவிற்காக வேண்டி தியாகம் செய்து விட்டார்கள். இது ஒன்று. இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய பிள்ளைகள் எப்பொழுது பேச துவங்குகிறதோ அவர்கள் பேசக்கூடிய முதல் வார்த்தை இருக்கிறதே, அது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவாக இருக்க என்று சொன்னார்கள். ஆனால் 4-5 வயது ஆகியிருக்கக்கூடிய ஒரு பெண் பிள்ளை இன்று மேடை ஏறி சினிமா பாடல்களை இன்னைக்கு பாடிக்கொண்டிருக்கிறது. அதை கைத்தட்டி பெற்றோர்கள் இன்றைக்கு சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் நடைபெறுகிறது. இன்னொரு ஒரு பக்கம் இஸ்லாமிய பெற்றோர்களுடைய அந்த பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், யூடியூப்ல அவங்க என்ன நிறைய வீடியோக்களை போட்டதின் காரணமாக அந்த யூடியூப் சேனலிருந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்கிறான். யூடியூப் சேனல்லேருந்து அந்த அவார்டு கொடுத்துருக்கிறான். அவார்டை வாங்கிக்கிட்டு அந்த பெண்மணி சொல்றாங்க, இந்த அவார்டை நான் வாங்குவதற்கு எனக்கு மிக காரணமாக, எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது என்னுடைய தாய் என்பதாக சொன்னாங்க. இது பெருமைக்குரிய விஷயமா? இது நரகத்தினுடைய பாதையை சென்று கொண்டிருக்கிற கூடிய ஒரு அடையாளம் இது. இன்னொரு ஒரு பெண்மணி அதே போன்றுதான். அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவங்களே ஒரு வீடியோவை போடுறாங்க. நிறைய வீடியோக்களை நம்ம பார்க்குறோம், ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் அந்த ஷார்ட் பிலிம் என்று சொல்லக்கூடியதுல என்ன செய்யறாங்க, இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் பரதாரம் கிடையாது, என்ன ஆடை உடுத்திருக்கிறாங்களோ அந்த ஆடையை உடுத்திட்டு என்ன செய்யறாங்க, நிறைய வீடியோக்கள் ஹதீசுகளை சொல்றது, அதாவது சமையலுடைய டிப்ஸ் சொல்றது. இப்படி சொன்ன அந்த ஒரு வீடியோ ஒருத்தரை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறார். என்ன கமெண்ட் பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னா, நீங்க நரகவாசி. உடனே அந்த பெண்மணி அடுத்த வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு இவர் கமெண்ட் பண்ண உடனே அடுத்த வீடியோ அந்த பெண்மணி போடுறாங்க, என்னை நரகவாசி என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? நீங்கள் இறைவனா? நான் நரகவாசி என்று முடிவு செய்ததற்கு நீங்கள் யார்? இப்ப அந்த பெண்மணி நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம ஹதீஸை தானே சொல்றோம், நம்ம மார்க்கத்தை தானே சொல்றோம், சமையல் டிப்ஸு தானே சொல்றோம், இதுவெல்லாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாதை என்பதை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப சொன்ன அனைத்து காரியமே இவை அனைத்தும் நரகத்திற்கு நம்மளை கொண்டு செல்லக்கூடிய பாதை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெற்றோர்கள்ல தந்தையை விட தாய்க்கு தான் பிள்ளைகளின் மீது கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். என்னன்னு சொன்னால், தகப்பனார் என்ன செய்வார்? சம்பாதிக்க போயிடுவார், வெளியில போயிட்டு வீட்டுக்கு வருவார். ஆனால் சில தந்தைமார்கள் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, 2 வருஷம் 3 வருஷம் அல்லது 5 வருஷம், சில பேர் 10 வருஷம் கழிச்சு தான் என்ன செய்யறது, தன்னுடைய வீட்டுக்கே வர்றது. ஆனா பிள்ளை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க? தாயினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. நம்ம இந்த தாய்க்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்ப இருக்கக்கூடிய தாய்மார்கள் அந்த யூடியூப் இதுல இது மாதிரி உள்ள விஷயங்கள்ல என்ன போயிட்டாங்க. நம்ம சில தாய்மார்களை தவிர அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை பாதுகாரன்னு நாடிட்டானோ அவங்களை தவிர அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, அந்த நரகத்துடைய பாதையில இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஹிஜ்ரி 50ல ஒரு தாய் ஒருத்தவங்க வாழ்ந்தாங்க, ஒரு தம்பதிகள் வாழ்ந்தாங்க. அவங்களுடைய பிள்ளையை எப்படி அவர்கள் வளர்த்து எடுத்தார்கள் என்பதை சரீரத்திலே வரலாறுகளை நாம் பார்க்கும் பொழுது நம்மளை மெய்சிலிருக்க வைக்கிறது. ஹிஜ்ரி 50வது ஆண்டுல பனு உமையா உடைய ஆட்சி காலம். அந்த பனு உமையாவுடைய ஆட்சி காலத்துல ஹஜரத்து Umar ibn Abdul Aziz, Abdul Malik ibn Marwan என்று சொல்லக்கூடிய பெரும் பெரும் ஆளுமைகள் அவர்கள் ஆட்சி செய்திருக்கக்கூடிய காலம். அந்த காலத்துல அபூ ரபிஆ என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். மிக உயர்வான ஒரு மனிதர், இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்திருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் ஏதோ ஒரு போருக்காக புறப்பட்டு செல்கிறார். அப்படி புறப்பட்டு செல்லும் பொழுது அவருடைய மனைவி அவங்க கர்ப்பமுற்று இருக்கிறாங்க. மனைவி கர்ப்பமுற்று இருக்கக்கூடிய நிலைமையில தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு போருக்காக வேண்டி புறப்படுறாரு. அப்படி புறப்படும் பொழுது தன்னுடைய மனைவியிடத்தில கிட்டத்தட்ட ஒரு 3000 தீனாரை கொடுத்து விட்டு போறார். குடும்ப செலவுக்காக வேண்டி ஒரு 3000 திருகத்தை கொடுத்து விட்டு அவர் என்ன செய்யறாரு? போருக்காக புறப்பட்டு போனவர் திரும்ப எப்ப வர்றாரு? ஒரு மாசம் கழிச்சு, 2 மாசம் கழிச்சா இல்ல, 27 ஆண்டுகளுக்கு பிறகு வர்றார். தன் மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது சென்றவர் 27 ஆண்டுக்கு பிறகு தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காக வேண்டி வருகிறார். எப்படிப்பட்ட நிலைமையில வர்றாரு? தன்னுடைய கையில ஒரு ஈட்டியை வைத்துக் கொண்டு குதிரையில வர்றார். வந்து தன்னுடைய வீட்டு கதவை தட்டுறாரு. கதவை திறந்து பார்க்கறாங்க, நீ யாருப்பா கையில ஈட்டியோட வந்திருக்கிறீங்க, உங்களுடைய வீட்டை இடிச்சு தரமட்டமாக்க போறியா என்பதாக உள்ளிருந்து இருக்கக்கூடிய அந்த வாலிபர் கேட்கிறார். இவர் தான் தகப்பனா, அவர் தான் புள்ளனி இவருக்கும் தெரியல, தகப்பனார்னு அவருக்கும் புள்ளன்னு தெரியல. இப்ப உடனே என்ன செய்யறாங்கன்னா, ரொம்ப சத்தம் அதிகமானதுக்கு பின்னால சுத்தி இருக்கக்கூடிய மக்களை ஒன்று கூட்டிட்டாங்க. இன்னைக்கு தான் எந்த பிரச்சனைனா ஒன்று கூடிடுவாங்களே, அது மாதிரி ஒன்று கூட்டிட்டாங்க. ஒன்று கூடின உடனே அவர் இந்த பையன் சொன்னாரு, இவர் ஈட்டியை எடுத்து கொண்டு வந்து எங்களுடைய வீட்டை இடித்து தரமட்டமாக்குறதுக்கு முயற்சி பண்றாரு, இவர் யாருன்னே தெரியல அப்படின்னு. உடனே அவர் சொன்னாரு, நான் யாருன்னு தெரியலையா, நான் தான், அவருடைய பெயரை சொல்றாரு, நான் தான் அபூ ரபியா அப்படின்னு. இப்ப அந்த பிரச்சனையில நடந்து கொண்டிருக்கும் பொழுது அபூ ரபியான்னு சொன்ன உடனே உள்ள இருக்கக்கூடிய அந்த மனைவி ஓடி ஓடி வர்றாங்க, வேகமா ஓடி வர்றாங்க. வந்து சொல்றாங்க, இவர் என்னுடைய கணவர் தான், இவர் என்னுடைய மகன் என்பதாக சொல்றாங்க. சரி, சிறிது நேரத்திற்கு பிறகு என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா, மகன் வந்து அவருடைய வேலை பார்ப்பதற்காக வேண்டி போயிட்டார். கணவன் வந்து தன்னுடைய மனைவிட்ட கேட்கிறாங்க, நான் போகும் பொழுது 3000 தீனார் கொடுத்தேன், அது எங்க, எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப மனைவி சொல்றாங்க, அதை நான் பூமியிலே புதைத்து வைத்திருக்கின்றேன்னு சொன்னாங்க. நான் அதை அப்புறமா தர்றேன், நீங்க குடிச்சிட்டு பள்ளிவாசல்ல போய் தொழுதுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அபூ ரபியா பள்ளிவாசல்ல போய் பார்க்கிறாரு. பள்ளிவாசல்ல ஒரு வாலிபர் சிறு பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். குர்ஆனுடைய விளக்கங்களை, ஹதீசுகளுடைய விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது யாருன்னு சொன்னா அபூ ரபியாவுடைய மகனா. இதை பார்த்தவுடன் அப்படியே அவர் திகைச்சு போயிட்டார். மீண்டும் தன்னுடைய மனைவிடத்துல வந்து சொன்னாரு, நம்முடைய மகனா இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுடைய மனைவி சொன்னாங்க, உங்களுக்கு 3000 தீனார் வேணுமா, இப்பொழுது நம்முடைய மகன் இருக்கக்கூடிய இந்த அந்தஸ்து வேணுமா என்பதாக கேட்டாங்க.
இப்ப தன்னுடைய மனைவியை விட்டு சென்ற அந்த 27 ஆண்டுகளில் தன் பிள்ளையை பெற்றெடுத்து அந்த பிள்ளையை எப்படி வளர்த்திருக்கிறாங்க? குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒழுக்க நெறிமுறையிலே பிள்ளையை வளர்த்து அவர்களும் குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு, ஒரு உஸ்தாதினுடைய அளவிற்கு, ஒரு உலமா ஆலிமுடைய அளவிற்கு தன்னுடைய பிள்ளையை வளர்த்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், பிள்ளையை வளர்ப்பதனுடைய முதல் கடமை யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் தாய்மார்களுக்கு தான் உண்டு. அவர்கள் தான் இதில் மிகவும் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறைய ஹதீசுகள் என்ன செய்யறாங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, மார்க்க ஞானம் இந்த கல்வி என்பது இருக்கிறதே, அது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கசடுகளை அது நீக்கி விடுகிறது. ஒரு மனிதன் இருளிலே இருக்கிறான் என்று சொன்னால் அந்த இருளில் இருக்கக்கூடிய மனிதனை இந்த கல்வி வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது, வெளிச்சத்திற்கு அந்த கல்வி அவனை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதாக சொல்றாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மார்க்க ஞானம், மார்க்க கல்வி என்பது, இந்த மக்த மதரசாக்கள் என்பது இது சொர்க்கத்தினுடைய பாதை. இந்த பாதையை விட்டும் நாம் தடம் புரண்டு விடக்கூடாது. ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் நிறைய பள்ளிவாசல் நம்ம பார்க்கிறோம், மக்தபெல்லாம் மூத்தாயிடுச்சு, மக்தப் மூத்தாயிடுச்சுங்க. எத்தனையோ பல பள்ளிவாசல்கள்ல மக்தபே நடக்கலை. அங்க பிள்ளைகள் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனால் இந்த பள்ளியினுடைய நிர்வாகம் எந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்து எடுத்து நடக்க வேண்டுமோ, நடத்தாட்டப்பட வேண்டுமோ, அந்த ஒரு விஷயத்துல மஸ்ஜித் நூர் பள்ளியினுடைய நிர்வாகிகள் இந்த மக்தபை எடுத்து நடத்தி, அதிலும் குறிப்பாக கோடைக்கால பயிற்சியை நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பள்ளியினுடைய இருக்கக்கூடிய முஹல்லா வாசிகளை ஹிதாயத்தை கொடுப்பதற்கு அல்லாஹ் நாடிவிட்டான் என்று பொருள். மார்க்க ஞானங்களை அல்லாஹ் கொடுப்பதற்கு நாடிவிட்டான் என்பது பொருள். குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்கு, சூரத்துல் பக்ரால அல்லாஹ் சொல்றான், யுத்தில் ஹிக்மத மன் யஷா வமன் யுத்தில் ஹிக்மத ஃபகத் ஊதிய கைரன் கசீரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க ஞானங்களை அவன் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கின்றான். யாருக்கு அந்த மார்க்க ஞானத்தை கொடுத்து விட்டானோ அவர்தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கல்வியை, சிறந்த மார்க்க ஞானங்களை, நனவுகளை பெற்றிருக்கிறார் என்பதாக அந்த ஆயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்தில் சொல்லக்கூடிய யுத்தில் ஹிக்மா, அல் ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு 7 விதமான அர்த்தங்களை முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. யூத்தில் ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு, அல் ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு முஃபஸ்ஸிரீன்கள் என்ன சொல்றாங்க, 7 விதமான அர்த்தங்களை இதுக்கு சொல்றாங்க. இந்த 7 விதமான பொருளும் இப்னு கசீர் என்று சொல்லக்கூடிய தஃசீரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் முதல் அர்த்தம் என்னவென்று சொன்னால் அல் மஅரிஃபத்து பில் குர்ஆன், குர்ஆனை அறிந்து கொள்வதற்குண்டான அந்த திறமையை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறான். சுருக்கமாக நான் சொல்றேன். இரண்டாவது அல் குர்ஆன் தப்சீருஹு, குர்ஆனுடைய விளக்க உரையை அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். மூன்றாவது அல் இல்மு வல் ஃபிக்ஹு வல் குர்ஆன், கல்வி ஞானத்தையும் அந்த குர்ஆனிலிருந்து மார்க்க சட்டங்களை எடுக்கக்கூடிய அந்த திறமையையும் மேலும் குர்ஆனை சிந்திக்கக்கூடிய அந்த தன்மையை திறமையையும் அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறார். நான்காவது ஹிக்மத் என்று சொன்னால் ஹஷ்யத்துல்லா, அல்லாஹுடைய அச்சத்தை அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் போட்டு விடுகின்றான். நான்காவது அல் ஃபஹ்மு, சிந்தித்து உணரக்கூடிய அந்த திறமையை அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். ஆறாவது அசுன்னத், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய தௌஃபீகினை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறான். ஏழாவது அல் அக்ல், நல்ல அறிவு ஞானத்தை அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று அல் ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு 7 விதமான பொருளை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய தஃசீர்ல பதிவு செய்கிறார். இந்த விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு அடுத்து இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, சஹீஹான கவுல், 7 விதமான பொருட்கள் இதற்கு இருந்தாலும் அல் ஹிக்மத் என்று சொன்னால் அதனுடைய சரியான சொல், அதனுடைய மதிப்பு, அந்த வார்த்தையினுடைய பொருள் என்னவென்று சொன்னால் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கினை அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறார். அந்த தௌஃபீக்கினை தான் உங்களுடைய பிள்ளைகள் பெற்றிருக்கிறார்கள். அந்த குர்ஆனை கற்று, ஹதீசுகளை கற்று, குர்ஆனுடைய சில வசனங்களை, சில சூறாக்களை மனனம் செய்து இப்பொழுது பரிசுகளை வாங்குவதற்காக வேண்டி அமர்ந்திருக்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். மக்த மதரசாக்களை எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்துவோமோ அந்த அளவு நம்முடைய பிள்ளைகளும் சொர்க்கத்தின் பாதையிலே செல்வார்கள், நம்முடைய குடும்பமும் சொர்க்கத்தின் பாதையிலே சென்று கொண்டிருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. எந்த அளவுக்கு மக்த மதரசாக்களை நாம் பயன்படுத்துவோமோ அந்த அளவு நம்முடைய பிள்ளைகள் வருங்காலத்தில் ஹாஃபிலாக ஆகலாம், ஆலிமாக ஆகலாம். பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஹாஃபிலாவாக ஆலிமாவாக அவங்க ஆகலாம். இப்ப நாங்கெல்லாம் இங்க நின்று பேசுறோம்னு சொன்னா உலமாக்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக படிச்சிருக்க மாட்டாங்க. அதிகபட்சம் போனால் 10வது தான் படிச்சிருப்பாங்க, அல்லது +2. இன்னும் சொல்ல போனால் ஏன் கூட ஓதுன என்னுடைய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுல ஒருத்தவன் வெறும் 3வது தான் படிச்சிருக்கான். வெறும் 3வது படிச்சுட்டு மதரசால செஞ்சு அவன் அன்னைக்கு ஆலிம், இன்னைக்கு ஹாஃபி. குர்ஆனை மனனம் செஞ்சுட்டான், அவனுக்கு இன்னைக்கு ஆலிமாக ஆயிட்டான். ராம்நாட்டில் பள்ளிவாசல்ல இன்னைக்கு இமாமத்தில் இருக்கிறான். எத்தனை படிச்சிருக்காங்க? வெறும் 3வது தான். ஆனா அவன் எழுதக்கூடிய அந்த ஹேண்ட் ரைட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அன்னைக்கு நம்ம டைப் பண்றோம் பாருங்க, அது அதை விட டாப்ல இருக்கும். படிச்சது 3வது. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு திறமையை அவனுக்கு கொடுத்திருக்கிறான்.
அப்ப நாம் என்ன நினைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிஅமத், ஒரு சொர்க்கத்தினுடைய ஒரு பாதை இந்த மக்தப் மதரசா. இந்த மக்தப் மதரசாவை நாம் ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது. இந்த முஹல்லாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும், சிறுவயது மாணவர்கள் 4 வயதிலிருந்து 10 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும் சரி, மக்தப் மதரசாவிற்கு அவர்கள் கண்டிப்பாக வர வேண்டும். காலை நேரத்தில் வந்து என்ன செய்யறாங்க, பள்ளியில வந்து குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதுறாங்க. அப்படி குர்ஆன் ஷரீஃபுகளை ஓதும் பொழுது அவர்கள் எந்த அளவிற்கு நன்மைகளை பெறுகிறார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபில் சொல்றாங்க. தபுரானியில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹஜ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, மன்கதா இலல் மஸ்ஜிதி, பள்ளிவாசலுக்கு ஒரு காலையிலே வருகிறார், லா யுரீது இல்லா யதஅல்லமு ஹைரன், அவர் எந்த விஷயத்தை நாடுகிறார் என்று சொன்னால் நன்மையான காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், நன்மையான விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே பள்ளிவாசலுக்கு வருகிறார். அவ் அல்லது யு அல்லிமோஹு, பிறருக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒன்று கல்வியை நாம் கற்க வேண்டும், அல்லது பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே, நல்ல நோக்கத்திலே பள்ளிவாசலுக்கு வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? அஜ்ரி தஹாஜி தாமன் ஹஜ்ஜதுஹு, பரிபூர்ணமான ஹஜ்ஜு செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த பரிபூர்ணமான ஹஜ்ஜுடைய கூலியை போன்ற கூலியை அல்லாஹ் என்ன செய்யறான், அவருக்கு கொடுக்கிறான். ஹஜ்ஜிக்கு போறதுங்கிறது சாதாரண விஷயமா? இன்னைக்கு 7 லட்சம் ஹஜ்ஜு கமிட்டி மூலியமா போனோம்னா 4-4.5 லட்சம் செலவு பண்ணணும். ஆனா நீங்க காலையில பிள்ளைகளை நீங்க எழுப்பி உங்களை பள்ளிவாசலுக்கு நீங்க ஓத அனுப்புனீங்கன்னு சொன்னா என்ன நன்மை கிடைக்குது? இது பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பெற்றோருக்கும் சேர்த்து தான் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். பரிபூர்ணமான ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கிறது உங்களுடைய பிள்ளைகளுக்கு. இன்னொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. மன்ஜா மஸ்ஜிதி ஹாதா, பெருமானார் சொல்றாங்க, என்னுடைய இந்த மஸ்ஜிதிற்கு யார் வருகிறார்களோ, அதாவது மஸ்ஜித் நபவிக்கு யார் வருகிறார்களோ, எதுக்காக வர்றாங்க? லம் யஅதிஹி இல்லா லி ஹைரின், ஏதேனும் ஒரு நலவை தேடி மட்டும் வர்றாரு, வேறு எந்த நோக்கம் இல்லை, ஏதேனும் ஒரு நலவை தேடி வர்றாரு. அது அந்த நலவு நன்மையான விஷயம் என்ன? யு அல்லிமுஹு யதஅல்லமுஹு, ஒன்று கல்வியை கற்பதற்காக, அவ் அல்லது யு அல்லிமுஹு கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக வருகிறார் என்று சொன்னால், ஃபஹுவ பி மன்சிலத்தில் முஜாஹிதி ஃபீ சபீலில்லாஹ், அவருக்கு என்ன நன்மை? அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று தன்னுடைய உயிரை தியாகம் செய்கின்றார்களே முஜாஹிதீன்கள், அவர்களுடைய நன்மையை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்றிருக்கக்கூடிய முஜாஹிதீனுடைய நன்மைகள் யாருக்கு கிடைக்கிறது? பள்ளிக்கு அனுப்பக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கிடைக்கிறது என்பதை மனதிலே ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு மூன்று விஷயத்தை நீங்க கற்றுக் கொடுக்கணும். அந்த மூன்று விஷயத்தை நீங்க கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய வீடுகள் சொர்க்கத்தின் பூஞ்சோலை. அந்த மூன்று விஷயத்தை கற்றுக் கொடுக்கலன்னு சொன்னா ஒவ்வொரு வீடும் நரகத்தினுடைய படுகுழி. அந்த மூணு விஷயம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்திபு அவுலாதக்கும் அலா சலாசின், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மூன்று விஷயங்களை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். அதில் முதலாவது ஹுப்புன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை நீங்க என்ன செய்யுங்க, பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை வரலாறுகளை நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அந்த வாழ்க்கை வரலாறுகளை எங்க கற்றுக் கொடுக்குறாங்க? அங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் எது? மதரசாக்கள் தான். வீடுகளை நம்ம என்ன செய்யறது இல்லை, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது இல்லை. சஹாபாக்களுடைய வரலாறுகள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை வரலாறுகள் நம்ம படிச்சிருக்கிறோமா? பயான்ல கேட்டிருக்கிறோம், அவ்வளவுதான். அர்-ரஹீக்குல் மக்தூம் அப்படின்னு ஒரு கிதாபு இருக்கு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு. அது எல்லாருமே படிக்கணும். பயான்கள்ல சொல்லக்கூடிய வரலாறுகள் இருக்க ஒரு சுருக்கமாக தான் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய முழு வரலாறை நம்ம படிக்கணும்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னா அந்த வரலாறு நம்ம முதல்ல முழுமையா படிக்கணும். படிச்சாதான் என்ன செய்ய முடியும், நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சிறு வயது பிள்ளைகள் எந்த அளவுக்கு முகப்பத் வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, பத்ருடைய யுத்தம், அந்த பத்ருடைய யுத்தத்துல ரெண்டு பேரு, முஅவ்வது முஆவித் என்று சொல்லக்கூடிய ரெண்டு சகோதரர்கள். ஒருத்தருக்கு 11 வயசு, இன்னொருத்தருக்கு 14 வயசு. இந்த ரெண்டு பேரும் அந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொள்வதற்காக உள்ள போறாங்க. போகும் பொழுதே கேட்கிறாங்க, அபூ ஜஹல் எங்க இருக்கான் அப்படின்னு. ஏன்னா இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய எதிரி யாரு? அபூ ஜஹில். அந்த அபூ ஜஹில் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த அபூ ஜஹிலே எங்க இருக்கான் அப்படின்னு. அப்ப அந்த ரெண்டு பேருக்கு காட்டப்படுது, இவன் தான் அபூ ஜஹில் அப்படின்னு. வேக வேகமா போறாங்க. அதற்கு முன்னதாக கேட்கிறாங்க, ஏன் அபூ ஜஹிலை தேடுறீங்க அப்படின்னு. அவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய தொல்லை கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் எங்களுடைய உயிரியை விடவும் மேலாக எங்களுடைய நபியை நாங்கள் நினைக்கின்றோம். எனவே எங்களுடைய நபிக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுக்கின்றார்களோ அவன் இந்த பூமியில் இருக்கவே கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமதிப்பது அல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாரையெல்லாம் தீங்கு விளைவிக்கின்றார்களோ அவன் இந்த உலகத்தில் இருப்பதற்கு அவன் தகுதியற்றவன், அவனை கொலை செஞ்சே ஆகணும்னு என்ன செஞ்சாங்க, ரெண்டு சகோதரர்கள் போறாங்க. எத்தனை வயசு? ஒருத்தருக்கு 11 வயசு, ஒருத்தருக்கு 14 வயசு. வேக வேகமா போனாங்க. ஒருத்தர் ஒட்டகத்தினுடைய காலை வெட்டினார், இன்னொருவர் அபூஜஹிலுடைய கழுத்தை வெட்டினார். அபூஜஹில் அங்கேயே மூத்தாயிட்டான்.
இப்ப இந்த அளவுக்கு சிறு பிள்ளைகளிலேயே அந்த தாய்மார்கள், அவர்களுடைய தாய்மார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி முஹப்பத்தை தங்களுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்திருக்கின்றார்கள். இரண்டாவது மின் அஹ்லி பைத்திஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லே பைத்தான ஹஜரத் அலி, ஹஜரத் பாத்திமா, ஹஜரத் ஹசன், ஹஜரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களுடைய வரலாறுகளை, இவர்களுடைய மதிப்பை மரியாதையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய குடும்பத்தாருடைய உறவுகளையும் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள்ல பார்த்தோம்னு சொன்னா அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு, அக்கா தங்கச்சிக்குள்ள தகராறு, சின்னம்மா பெரியம்மா யாருன்னே தெரியாது, சின்னத்தா பெரியது யாருன்னு தெரியாம பழகிட்டு இருப்பாரு. ஏதே ஒரு கட்டத்துல ஏதேனும் ஒரு விசேஷத்துக்கு போகும் பொழுதுதான் தெரியும், நீ இவரிடம் பேசிட்டு இருந்தியப்பா, அது வேற யாரும் கிடையாது, உன்னுடைய சின்னத்தா தான். யாராச்சும் ஒரு லேடிஸ் பையன் பேசிக்கிட்டு இருப்பான், இவரிடம் நீ பேசிட்டு இருந்தியா, அது வேற யாரும் இல்லப்பா, உங்க சின்னம்மா தான் அது. அப்பதான் அவனுக்கே தெரிய வரும். நம்முடைய பிள்ளைகளுக்கு உறவு முறைகளை கற்றுக் கொடுக்கணும். சல்லல்லாஹு சொல்றாங்க, எப்படி அகல பைத்துகளை நாம் கற்றுக் கொடுக்கின்றோமோ அதே போல் நம்முடைய குடும்பத்தாருடைய சொந்த பந்தங்கள் இவர்கள் நமக்கு இன்னென்ன சொந்தங்கள் என்பதாக கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவதை பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த குர்ஆனை முழுமையாக பரிபூர்ணமாக தஜ்வீதோடு ஓதக்கூடிய ஒரே ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அது மக்தப் மதரசாக்கள் தான். இந்த மக்தப் மதரசாக்கள் சொர்க்கத்தின் பூஞ்சோலைகள். சொர்க்கத்திற்கு உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு செல்லக்கூடிய பாதை ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது இந்த மக்தப் மதரசாக்கள் தான் இருக்கு என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிள்ளைங்க கெட்டு போறாங்க, சின்னவங்க பெரியவங்க கெட்டு போறாங்கன்னு சொன்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் அவர்களுடைய நண்பர்கள் தான். அவர்களுடைய நண்பர்கள், பெண்களை எடுத்துக்கொண்டா அவங்களுடைய தோழிகள். நல்ல தோழியா இருந்தா நல்ல குணம் வரும், கெட்ட தோழியா இருந்தா கெட்ட குணம் தான் வரும். நல்ல நண்பன் இருந்தா நல்ல குணம் வரும், கெட்ட நண்பன் இருந்தா கெட்ட குணம் வரும். சரி, யாரை நண்பனாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும்? அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எப்படிப்பட்டவர்களை நாம் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது சூரத்துல் மாயிதாவில் அல்லாஹ் சொல்றான், இன்னமா வலியுக்கும் அல்லாஹு வ ரசூலுஹு, உங்களுடைய நண்பர்கள்னா யார் தெரியுமா? அல்லாஹும் அவனது ரசூலும். வல்லதீன ஆமனுல்லதீன யுகீமூன ஸலாத், ஈமான் கொண்ட மூமின்கள், தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்கள், வயூதூன ஸகாத்த வஹும் ராகிஊன், ஜகாத்துகளை கொடுக்கக்கூடியவர்கள், அதே போன்று அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முழுமையாக அடிபணியக்கூடியவர்கள் தான் உங்களுடைய நண்பர்களாக இருக்க வேண்டும். நண்பர்கள்ல முதல் நண்பர் யாரு? அல்லாஹ், இரண்டாவது ரசூலு, மூன்றாவது ஈமான் கொண்ட மூமின்கள், நான்காவது யார் தொழுகையாளியாக இருக்கிறார்களோ அவர்களை தான் நாம் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர யாரிடத்துல தொழுகை இல்லையோ, ஊதாரித்தனமாக சுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, நாம் நண்பனாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அப்படி நண்பனாக நாம் ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் ஷைத்தானை நண்பனாக நாம் ஆக்கிக் கொண்டோம் என்பதுதான் அதற்கு பொருள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறார், ஷைத்தான் ஆகிற உங்களுக்கு பகிரங்க விரோதி, அவனை நீங்க விரோதியாவே நீங்க பாருங்கிறாங்க.
ஷைத்தான் யாருங்க? உங்களுக்கு பகிரங்கமான விரோதி. அவனை நீங்க விரோதியாவே பாருங்க, நண்பனா பாத்துறாதீங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் முடிவடைய போகிறது. சில விஷயத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். இப்ப கண்ணியமிக்கவர்களே, இந்த மக்த மதரசாக்கள் இருக்கிறதே நம்முடைய பிள்ளைகளை மானிடர்களாக, மனித புனிதர்களாக மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வரம், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், சொர்க்கத்தினுடைய பாதை தான் இந்த மக்த மதரசாக்கள். இந்த மக்த மதரசாவை ஒருபோதும் நாம் கைவிட்டு விடக்கூடாது. மேலும் மக்த மதரசாக்கள் பிள்ளைகளுக்கு இருப்பதை போன்று என்னுடைய ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னு சொன்னா, பெண்களுக்கும் இந்த பள்ளிகளிலே பெண்கள் மதரசாக்களையும் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். குடும்ப பெண்களுக்காக வேண்டி, அதே போல் வயதிற்கு வந்த பெண்களுக்காக வேண்டி ஆலிமா, பள்ளிகா இது போன்ற கோர்ஸுகளை ஆரம்பித்து பெண்களுக்கும் மார்க்க கல்வியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த ஒரு வழியை செய்ய வேண்டும் என்பதாக இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மக்தப் இருக்கிறதே, நிறைய பள்ளிகளில் மக்தப் இல்லாம போயிடுச்சு. இந்த மக்தபை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளை மதரசாவிற்கு நாம் அனுப்பி நம்முடைய பிள்ளைகளை சொர்க்கத்தினுடைய பாதைக்கு நாம் கொண்டு செல்லக்கூடிய உயர்ந்த பெற்றோர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. மேலும் இந்த பள்ளிவாசலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பள்ளிவாசலிலே தொழக்கூடியவர்கள், இந்த பள்ளிவாசலில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்கள் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நம்முடைய எல்லா விதமான நனவுகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எத்தனை ஹலாலான ஹாஜத்துகள் இருக்கிறதோ அத்தனை ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹ் நமக்கு பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த இப்பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளுக்கு நன்றி சொல்லி என்னுடைய வார்த்தையை நான் நிறைவு செய்கின்றேன். வாஹிரு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரை. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
டீ டைமுக்கு பிறகு மாணவர்களுடைய நிகழ்ச்சி தொடரும். பொறுமையாக இருந்து பார்த்துட்டு போங்க.